Hi everybody, அதிரி புதிரி ஹிட் அடிச்ச கூலி சிக்குடுவாய் ஒரு ஆயிரம் கோடி பார்சல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கூலி படம் அதிரடியா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் வெளியாக போகுது அப்படின்னு சன் பிக்சர் அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிய போற தருவாயில அதிரடியா பாத்தீங்கன்னா கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் சிக்குடு வைப்பை வெளியிட்டாங்க. இப்போ அதிரி புதிரி ஹிட் அடிச்சிருக்கு. எல்லா சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. யூடியூப்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. இப்போ வரைக்கும் சாதனை புரிஞ்சிட்டு இருக்கு. சன் பிக்சர் அதிரடியா பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் இடத்துல யூடியூப்ல இருக்கு அப்படின்றத தெரிவிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போ ஐந்து மில்லியனை தாண்டி போயிருக்கு அப்படின்ற தகவலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னடா அது ஐந்து மில்லியனா அப்படின்னாக்கா ஆமாங்க. ஏன்னா இது வந்து விஜய் அப்டேட் எல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஆளும் ஐம்பது ஐடி நூறு ஐடி வச்சுக்கிட்டு அவங்க அப்படியே ராத்திரி பகலமா ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா வசூல் பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு கோடிக்கு மேல தாண்டாது. அது கிடையாது. தலைவர் வந்து உண்மையாலும் ஆர்கானிக், அவ்வளவுதான். அதாவது விஜய் அண்ணன் கோல்டு காயின் கொடுத்து ஆளு செட் பண்ணி சமூக வலைதளங்கள்ல அது கோல்மால்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த இதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். எது எப்படியோ இன்னைக்கு தலைவருடைய கூலி படத்தை கொண்டாடுவோம். பாடல் பாத்தீங்கன்னா அதிரி புதிரி ஹிட் அடிச்சிருக்குங்க. பிளாக் பஸ்டர், அதான் மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு லைனும் சக்க போடு போட்டுட்டு இருக்கு. ஏ தம்பி தள்ளிப்போ, தேவா வரா சொல்லிப்போ அப்படின்னு அடிச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் எவனும் பாஸ் கிடையாதுடா அப்படின்னு, நான் தான்டா பாஸ், நான் தான்டா கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. நீ என்கிட்ட மோதனா உனக்கு தான் சேதம். அதெல்லாம் வந்து வேற லெவல் செம்ம மாசா செதுக்கியிருக்காரு அறிவு அவர்கள். உண்மையிலுமே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அது மட்டும் இல்ல, நூறு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் ஹவுஸ் வீடியோ ஒண்ணு வெளியிட்டாங்க. அரங்கம் அது ரெட்டுமே, அதுவும் பக்காவா இருந்துச்சு. அறிவு செம்ம மாசு செதுக்கிட்டீங்க. அதுவும் இல்லாம நம்ம சாண்டி அவர்கள் அற்புதமா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. இப்போ ஐம்பதாவது நாளை கொண்டாடிட்டு இருக்கோம் நம்ம சிக்கன் வைப். இன்னும் ஒரு ஐம்பது நாள் தான் இருக்குப்பா, சரியா பொறுத்துக்குங்க. தலைவரை பார்க்கணும், திரையில பார்க்கணும், கொண்டாடணும். இதுல அதிகமா தலைவரை காட்டல அப்படின்னு நிறைய ரசிகர்கள் ரொம்ப கோபத்துல இருக்காங்க. கவலைப்படாதீங்க, திரையில பார்த்து கொண்டாடுவோம். சர்ப்ரைஸை உடைக்க கூடாது அப்படின்னு சன் பிக்சர் இருக்கிறாங்க. அதிகமாகவும் ஹைப் கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். படம் நல்லா வந்திருக்கு, அவங்களுக்கு அந்த திருப்தி இருக்கு. படம் பார்த்துட்டு மக்கள் கொண்டாட போறாங்க. இதுதான் வீடியோ தொடக்கத்துல நம்ம சொல்லியிருந்தோம் ஆயிரம் கோடி பார்சல் அப்படின்னு. கண்டிப்பா என்னய்யா ஒரு பாட்டு தான் வெளியிட்டு இருக்காங்க, ஆயிரம் கோடி பார்சல் அப்படின்னு. ஆமாங்க, சிவாஜி படம் பார்த்துருப்பீங்களா? Sivaji the boss Chennai distributor படத்தை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம சங்கர் அவர்கள் வாஜி வாஜி அந்த பாடலை தான் போட்டு காட்டியிருக்காரு. பாடலுக்கு அவ்வளவு மரியாதை இருக்குங்க.
இப்ப மட்டும் இல்ல, அப்பயும் இருக்கு. அப்போ தலைவர் படத்துக்கு நான் சொல்றேன், அதுக்கு ஒரு உதாரணம். தங்க மகன் ஒரு படம் வந்துச்சு தெரியுங்களா? பூர்ணிமா ஜெயராம் நம்ம தலைவரும் நடிச்சிருப்பாங்க. மரண மாசம் இருக்கும். அதுல ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ தலைவரும் நம்ம பூர்ணிமா ஜெயராமும் பாடுவாங்க. அது எங்க ஊட்டி சைடு, கொடைக்கானல் எங்கேயோ அந்த சைடு தான் ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க. செம மாசா இருக்கும். அந்த பாட்டுக்காகவே மதுரையில இருநூத்தி எழுபது நாள் இந்த படம் ஓடிச்சுங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. நிறைய பேர் மதுரைக்காரர் யாரா இருந்தா இதை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா இந்த தகவல் எனக்கு கிடைச்சது சொல்றேன். அதுக்கு அப்ப மட்டும் இல்லைங்க, இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் வேட்டையன் படம் வரைக்கும் மனசிலாய பாடல் கேரளாவில பெரிய ஹிட்டு. ஏன்னு உங்களுக்கு தெரியும், அதிரி புதிரி ஹிட்டு. அதனாலதான் படம் ஓடிச்சு அவ்வளோ அற்புதமா. பாடல் மெயின். அதே மாதிரி ஜெயிலர் படத்துல பாத்தீங்கன்னா காவாலா, அப்புறம் உக்கும், இந்த பாடல் வந்து மெயின். அதான் பாடல் வந்து சும்மா நினைச்சிடாதீங்க, பாடல் மெயினுங்க. இந்த ஒரு பாட்டே போதும், அதிரி புதிரி ஹிட்டு, அவ்வளவுதான், பிளாக் பஸ்டர், ஆயிரம் கோடி பார்சல். நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு நம்ம பொதுவாகவே சொல்றேன், எல்லா நடிகருடைய ரசிகர்களும் நான் கேட்டுக்கொண்டது என்னன்னா, தமிழ் சினிமா மானத்தை காவந்து பண்ண போறது நம்ம தலைவர் தான், கூலி படம் தான். நீங்க சரி உங்க உதாரணம் சொல்றேன், வேற எந்த நடிகராவது நடிச்சு ஆயிரம் கோடி அடிக்குமா சொல்லு சொல்லுங்க. இப்ப கமலஹாசன் எடுத்துட்டா ஒரு நூத்தி ஐம்பது கோடி தான் அவருக்கு கெப்பாசிட்டி, அதுக்கு மேல அவருக்கு கெப்பாசிட்டி கிடையாது. லோகேஷ் விக்ரம் என்ற படத்துல இணைஞ்சதுனால அங்க ஒரு நூத்தி ஐம்பது கோடி, அது மொத்தம் ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லியோ நம்ம விஜய் வச்சு எடுத்தாருல்ல, அவர் கேரியர்ல அந்த படம் தான் ஒரு முந்நூறு கோடி தொட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். விஜய் அவர்களுடைய கெப்பாசிட்டி இருநூறு கோடி, அவ்வளவுதான். அதுக்கு மிஞ்சி போனா முந்நூறு கோடி தொடுமா தொடாதா அப்படி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஜித் அவர்களும் இருநூறு முந்நூறு கோடி தொடுமா தொடாதா அவ்வளவுதான். யாருங்க சரி சிவகார்த்திகேயன்னா இப்ப முந்நூறு கோடி தொட்டிருக்காரு அமரன், ஓகேங்களா? அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு சான்ஸ் என்னன்னா தலைவருக்கு மட்டும்தான் சான்ஸ் இருக்கு. அந்த சான்ஸ் எடுக்க விடுங்க. எதுக்கு நெகட்டிவா பேசிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்க? நம்ம தமிழ் படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணா நமக்கு தானே பெருமை. இங்க இருக்கிறவங்க ஆயிரம் கோடி வசூல் பண்ணாங்க, அதுக்கு முன்னாடியே தலைவர் எட்நூறு கோடி எப்பயே வசூல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எல்லாம் வசூல் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்பவே தலைவர் அப்படி. ஆனா இப்போ தலைவருடைய கெத்த நீங்க வந்து நெகட்டிவா பேசி குறைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அது தப்பு. நான் ஒன்னும் நீங்க வந்து படத்தை பாருங்கன்னு சொல்ல, நீங்க மூடிக்கிட்டு இருந்தா போதும், நாங்க ஆயிரம் கோடி அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கு பெருமை, தமிழருக்கு பெருமை, தமிழ் சினிமாவுக்கு பெருமை. ஓகேங்களா? ஏன்னா மற்ற ஸ்டேட்லாம் பாத்தீங்கன்னா அவங்க இப்பதான், அதாவது நம்ம கேஜிஎஃப் இருக்கட்டும், ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், பாகுபலியா இருக்கட்டும், தங்கலா இருக்கட்டும், ஜவானா இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள்லாம் அதுக்கு முன்னாடியே தலைவர் அதெல்லாம் படிச்சுட்டாரு. எட்நூறு கோடிக்கு மேல வசூல் பண்ண அவர் தான் முன்னோடி.
தலைவர் உலக அளவுல கொண்டு போய் சே சினிமாவை, இந்தியன் சினிமாவை உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உண்டு அப்படின்றது எல்லாருமே ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா தலைவர் இல்லாம தமிழ் சினிமாவும் கிடையாது. இன்னைக்கு தலைவரை ஃபாலோ பண்ணாம யாரும் கிடையாது. விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு காப்பி, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். மற்ற நடிகர் நீங்க பாருங்க, சிம்புவா இருக்கட்டும், தனுஷா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லா நடிகரும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய சாயல் இல்லாம, தலைவருடைய ஸ்டைல் இல்லாம அங்க இருக்காது. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாவும் தலைவருடைய அந்த பாஷா, அந்த பாஷாவுடைய மாஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அந்த மாஸ் படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னோடி பாஷா தான். எல்லாத்துக்கும் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாக தான் இருப்பாரு. ஓகே நண்பர்களே, அதுதான் நான் சொல்றேன், ஆயிரம் கோடி பார்சல் அப்படின்னு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்கணும்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.